மத்திய அரசாங்கத்தினுடைய நிறுவனத்தில் நீண்ட காலம் பணியாற்றி ஒரு பெரிய நம்மளோட சேர்ந்து வேலை பார்க்கறதுக்கு வந்து ஒரு தமிழ்நாட்டுக்காரர், பெங்களூரை சேர்ந்து இப்போ தங்க குடியிருக்கிறார்.
ஐயா வணக்கம், நான் பச்சை தமிழன். பெங்களூரில் பொழைக்க போனேன், அவ்வளோதான். என் பேர் மதியழகன். நான் மத்திய சர்க்காரில் சயின்டிஸ்டாக இருந்து ரிட்டையர்ட் ஆனவன். சென்ட்ரல் சில்க் போர்டுன்னு சொல்லிட்டு ஒரு முப்பத்தேழு முப்பத்தெட்டு ஆண்டுகள் தமிழ்நாட்டை விட்டு வெளிமாநில வாழ் பணியில் பணி பேசினேன். ஆந்திராவில் ஒரு ப பத்து வருடங்கள் வேலை பண்ணேன். தமிழ்நா கர்நாடகாவில் ஒரு இருபது இருபத்தி ரெண்டு, ஒரிசா பீகார்னு ஆல் இண்டியா ஃபுல்லாக அஸ்ஸாம் ஜ காஷ்மீர் வரை செல்லும் போதெல்லாம் அந்த நீர் மேலாண்மையுடைய தாகமும் வேட்கையும் அப்பப்போ முளைச்சிக்கிட்டே இருக்கும், ஏதாவது செய்யணும்னு. ஆந்திரா வந்து நான் பணி செஞ்சது மிகப்பெரிய எனக்கு ஒரு ஒரு படிப்பினையாகவும் மிகப்பெரிய ஒரு கண் திறப்பாகவும் இருந்துச்சு. அதை தான் ஒரு பத்து மணித்துளிகளை உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். ஸோ இப்போ எப்படி நாங்கள் இப்போ நிறைய விஷயம் பேசுகிறோம் நம்ம. நான் அடிப்படையில் எங்கே தவறு நடந்துச்சு, என்ன செய்யலாங்கிறதுக்கு ஒரு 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 லாஜிக்கல் வரைவு திட்டம் மாதிரி நான் சிலதை சொல்ல வரேன். இப்போ நான் நான் இப்போ பாருங்களேன், இப்போ நான் வந்து இப்போ வந்து ஒரு ஒரு பசுந்தமிழ்நாட்டை உருவாக்க முடியுமா அப்படிங்கிற ஒரு ஆலோசனை பார்க்குறோம். ஒன்று, நமக்கு கிடைக்கிற நீர். இங்கே பாருங்கள், கிடைக்கிற நீரை பாருங்கள். கர்நாடகா வந்து அவனுடைய மொத்த கொள்ளளவை எட்நூற்றி தொண்ணூத்தஞ்சு டிஎம்சி தண்ணி ஒரு முறை நிறைஞ்சா, ஒரு பருவ ஆண்டில் ஒரே ஒரு முறை நிறைஞ்சா வந்து அவனுடைய டேம்ஸ் ரிசர்வாயர் கெப்பாசிட்டி மாத்திரம் மேஜர் டேம்ஸ், நான் சின்ன டேம்லாம் சேர்த்தா ஆயிரம் ஆயிரத்தி இரநூறுக்கு மேலே போகுது. அவன் ரெக்கார்ட்ஸ் பற்றி வெப்சைட்லேருந்து பார்த்தது எட்நூத்தஞ்சு டிஎம்சி. ஆந்திராவுக்கு தெலுங்கானா பாருங்க, ரெண்டே ரெண்டு அணை தான், மற்றதெல்லாம் சேர்க்கல. நாகார்ஜுன சாகர் நானூற்றி நாலு டிஎம்சி, நினச்சி பாருங்க. வெறும் தொண்ணூற்றி மூணு நம்ம மேட்டூர், முப்பத்தி ரெண்டு பவானி, ஏழோ எட்டோ அமராவதி. நம்ம காவிரி படுகையுடைய மொத்த கொள்ளளவே நம்ம நம்ம ரிசர்வாயர் கெப்பாசிட்டியே நம்ம வந்து நூற்றி பதினஞ்சு இந்த ரேஞ்சில் தான் வச்சுக்கிறோம். தமிழ்நாடுடைய மொத்த நூற்றி எண்பத்தி மூணு டிஎம்சி தான். நீங்கள் எத்தனை படுகை எடுக்கிறீங்க, காவேரி, வைகை, தாமிரபரணி, தென்பரணி, சென்னை சேர்த்து பதினோரு டீம் சேர்த்துக்கிட்டேன். இரநூறு இருக்கலாம், முன்ன பின்ன இருக்கலாம் என்னுடைய தகவல். ஆனால் நீங்கள் மற்ற மாநிலங்கள் பாருங்கள், தென் மாநிலம் மட்டும் தான் பேசுகிறேன். கிருஷ்ணா படுகை மட்டும் எழுநூற்றி எண்பது டிஎம்சி தண்ணி இருக்கு. காவிரி, அதே கர்நாடகாவில் உள்ள காவிரி படுகையிலையும் நூற்றி பதினஞ்சு தான். நம்மள்கிட்ட ஒரு நூற்றி நூற்றி நூறு, அவன்கிட்ட ஒரு இரநூத்தி பதினஞ்சு டிஎம்சிக்கு நம்மளும் கர்நாடகா சண்டை போட்டுக்கிட்டு இருக்கிறோம். இது அரசியல், நம்ம போராடணும். கர்நாடகா பண்ணுறது கொஞ்ச நஞ்ச தப்பு இல்லை, பயங்கர பிடிவாதம். முப்பத்தஞ்சு ஆண்டுகளாக அவங்கள நான் நேராக இருந்து பார்த்து அவங்களுடைய உள்ள பரிமாற்றங்களை பார்த்தவன் ஒரு தமிழனா. அங்கே எப்படி ஒரு வேற்றுமொழி மா மாணவன் இருந்தவன்னு நல்லவங்க, அடிப்படையில் ரொம்ப நல்லவங்க, அவங்க மிகப்பெரிய நல்ல ம போர்க்குடிகள், நேர்மையானவர்கள். ஆனால் அவங்களுக்கு தமிழ் மேலே, தமிழ்நாட்டு மேலே தண்ணி விஷயத்தில் மிகப்பெரிய ஒரு பகையும் ஒரு வெறுப்பும் ஒரு வகை ஒரு வகை ஒரு ஒரு வகை இது இருக்கதா செய்யுது. அது நம்ம ஒன்றும் செய்ய முடியாது. ராஜராஜ சோழன் இருக்குங்கிறாங்க. அதனால தான் என்னவோ தெரியல, குந்தவையை மாலை கொடுத்து சரி பண்ணாரா என்னவோ தெரியல. அவர் அப்படியே செஞ்சிருக்கலாம். மேலை சாளுக்கியர்கள் மிகப்பெரிய பகையாக இருந்திருக்காரு. அவர் மிகப்பெரிய கிழக்காசிய புள்ள ஆண்டவருக்கு என்னடா அந்த மேலை சாளுக்கியர்கள் இவ்வளோ பெரிய சிக்கல் பண்ணுறாங்கன்னு ஒன்பது பத்தாம் நூற்றாண்டுலேயே இருந்திருக்கு இந்த பகைன்னு நினைக்கிறேன். அதனால அவங்க தண்ணி தரமாட்டேங்கிறாங்க. அது அப்படித்தான் இருக்கணும். அது எப்படி போராடியோ ச சமயோஜிதமாக பெறுறதுங்கிறது அரசியலும் எல்லாம் கலந்த மிகப்பெரிய விஷயம். நாமெல்லாம் சிறிய எளிய மக்கள், நமக்கு தோன்றதை நம்ம சொல்லுவோம். இந்த இந்த படுகை விஷயத்தில் எவ்வளவு தவறுகள் கிடைக்கும் நீரை நம்ம சரியாக பயன்படுத்துகிறோமா அப்படிங்கிறது தான் நான் முன்வைக்கிற ஒரு யோசனை. நம்மள்கிட்ட இருக்கிற இந்த இவ்வளவு தண்ணிக்குள்ள நம்ம ஒரு பருவ ஆண்டில் தொண்ணூற்றி மூணு நூறு ரெண்டு தடவை இறஞ்சா அது இரநூறு டிஎம்சி ஆகுது. அதை நம்ம சரியாக இந்த வருஷம் இந்த கடந்த ரெண்டு மூணு ஆண்டுகள் நல்லாவே மழை பெய்யுது. இந்த வருடம் வருண பகவானால நிறையவே மழை பெஞ்சு நிறைய தண்ணி நம்ம வெளியே அனுப்பிச்சிக்கிறோம். ஆனால் நம்மகிட்ட ரிசர்வர் கெப்பாசிட்டியே இல்லை. ஒரு பக்கம் டெல்டாங்கிற கான்செப்டை பேசிட்டு மூணு மாவட்டத்துக்கு தான் தண்ணி தர்றோம். அடிப்படையாக பார்த்தா உங்களுக்கு வந்துட்டு தஞ்சாவூர், நாகப்பட்டினம், திருவாரூர் இதுதான் டெல்டா மாவட்டங்கள். அதில் உள்ள ஒரு ஏக்கர் ஆயக்கட்டுக்கு தான் நமக்கு நீர் தர்றோம். மீதி அந்த கரையை ஒட்டி வர்றது, கரையை ஒட்டி பத்து கிலோமீட்டர் அஞ்சு மூணு கிலோமீட்டருக்கு மேலே கூட தண்ணி கிடையாது. நீங்கள் மேட்டூர்லேருந்து எடுத்துக்கிட்டால் கல்லணை வரைக்கும், முக்கொம்பு வரைக்கும், கல்லணைக்கு அப்புறம் தான் உங்களுக்கு அது படுகை இது டெல்டா ப பரப்பளவு விரி விதிரி இது கல் கரிகாலன் கட்டின கல்லணைக்கு அப்புறம். ஆனால் அதுக்கு மேல் பகுதியில் வந்துட்டு ரொம்ப த கம்மியான பகுதி தான் வடக்கையும் தெற்கையும் வடகரை தென்கரைக்கும் நீர் போகுது. ஆனால் நம்மக்கிட்ட ரிசர்வாயர் கெப்பாசிட்டியே இல்லை. சர்ப்ளஸாக வர்ற நீரை நம்ம தேக்கிறதுக்கு மலைகள் இருக்குது, ஏரிகள் இருக்குது. இந்த ஏரிகள் திட்டத்தை மிகப்பெரிய அளவில் பெண்ண மாநிலம் ஆந்திர மாநிலம். அதை பற்றி கொஞ்சம் சொல்லிடுறேன். இது இது இதுக்கு இது என்னென்னா இந்த இந்த திட்டம் நான் சொல்கிற ஒரு கருத்து உருவாக்கத்துடைய மிகப்பெரிய ஒரு இது என்னென்னா ஒரு ஒரு கோஷம் மாதிரி ஒரு திட்ட ஒளின்னு கூட நான் சொல்ல வர்றேன். என்னென்னா ஃபஸ்ட்டு நிலத்தடி நீர் வரணும். அதாவது கிரவுண்ட் வாட்டர் ரீசார்ஜே இல்லை. கிரவுண்ட் வாட்டர் ரீசார்ஜ் இல்லாமல் நீ இரநூறோ நூற்றம்பது டிஎம்சி கிடைக்கிற மேட்டூர் தண்ணியை மூணு மாவட்டத்தை கொடுத்து அதை வழி வளப்படுத்திட்டு மீதி பதினஞ்சு இருபத்தஞ்சு இருபத்தஞ்சு மா பதினஞ்சுலேருந்து இருபது மாவட்டங்களை நம்ம வறண்ட பாலைவனமாக வச்சுக்கிறோம். இது மிகப்பெரிய வருத்தமாகவும் இருக்குது. இது பெரிய இது ஏன் ஏன் இது ஏன் யோசிக்கல, இது ஏன் நம்ம செய்யலை அப்படின்னு. ஏன்னா பக்கத்தில் நடந்த ஆந்திர மாநிலத்தில் நடந்த நல்ல திட்டத்தை கூட நம்ம யோசிக்கல. அங்கே மிகப்பெரிய வெற்றிகரமாக நீங்கள் வந்து இப்போ தெலுங்கானாவில் சந்திரசேகர ராவ் செஞ்ச அந்த காளேஸ்வரம் திட்டத்தை பற்றி பேசுங்க. ரெண்டையும் பார்த்தவன், அங்கேயே இருந்தவன்.
ஒரே ஒரு ஒரே ஒரு சாரி சார், இந்த கேடிஆர் கொண்டு வந்த திட்டம் இருக்கு இல்லையா, அது கேசிஆர் கொண்டு வந்தது, அது ஒரு கிட்டத்தட்ட மூவாயிரத்தி இரநூறு கோடி நாங்கள் சேங்ஷன் பண்ணியிருக்கோம்.
எஸ் சார், கேசிஆர்
நான் இப்போ இந்த சிஜிஎம் எஸ்பிடிஆர் இருந்த பாம்பேல இருந்தது. இப்போ நரேஷ் ரெட்டி தான் இவ அப்போ தான் நரேஷ் ராவ் தான் அங்கே இதாக இருந்தார், இரிகேஷன் மினிஸ்டர் இருந்தார். என்னுடைய ஃபஸ்ட்டு போஸ்டிங் வந்து ரிசர்வ் பேங்க் ஹைதராபாத்தில். ஐயா குருசாமி ஐயா, ரிசர்வ் பேங்க் ஹைதராபாத்தில் தான் ஃபஸ்ட்டு ஜாயின் பண்ணேன். அப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணில் ராஜீவ்காந்தி அவர்களை பைலட்டாக சந்திருக்கிறேன். டெக்கான் கான்டினென்டல் ஹோட்டலில் பைலட்டாக சந்திருக்கிறேன். அவர் வந்து ஒரு இதில் வருவார்னு வச்சுங்களேன். நான் இன்ஸ்பெக்ஷன் போயிருக்கேன். இப்போ என்ன ஒரே ஒரு பாயிண்ட், கீ பாயிண்ட் என்னென்னா, ரொம்ப அருமையாக பண்ணியிருக்காங்க. உண்மையிலே நான் என்ன சொல்கிறது, தெலுங்கானா போய் பார்க்கணும். இந்த மாத்திரம் இல்லை, இரிகேஷன் ப்ராஜெக்ட் மாத்திரம் இல்லை,
இல்லை இல்லை சார், தெலுங்கானா தவறான திட்டம்.
இல்லை இல்லை தவறான திட்டம். அதனால டெலிகேஷன் ரெண்டுமே இது இருக்கு பார்த்தீங்களா, டேங்க் இரிகேஷன், டேங்க் இரிகேஷன்
இல்லை என்ன இல்லை, அதை விட ஆந்திரா நல்லா பண்ணிக்கிறாங்க. சொல்ல வரேன் சொல்ல வரேன்
சரி, டேங்க் இரி டேங்க் சரி டேங்க் இரிகேஷன் இது இருக்குது. மூன்றாவது ஒரே ஒரு ப சாரி இது பண்ண, அதாவது நான் அக்ரிகல்ச்சர் கிராஜுவேட்னால இதனால ஃபஸ்ட்டு நீங்களா என்டமாலஜிலாம் இருக்கீங்க. There is something call நான் ஆண்டவன் வந்து சில ரீஜன்ஸை சில இதை இது பண்ணிட்டு பண்ணிட்டு இருக்கான். அதாவது சில எல்லா we cannot irrigate hundred percent irrigated area. That is against.
அது நான் சொல்லி முடிச்சேன் சார், நீங்க சொல்லுங்க சார்.
அது அது பார்க்கக்கூடாது, அது பார்க்கக்கூடாது. அந்த ஒரு இதான். அதாவது நம்ம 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 இரிகேஷன் இது இருக்குது பார்த்தீங்களா?
இல்லை, நான் சொல்லி முடிச்சேன், அப்புறம் சொல்லுங்க.
இரிகேஷன் இதில் நான் இப்போ போக வேண்டியிருக்கேன், நான் சொல்ல வரேன். இரிகேஷன் இதில் சாரி சாரி இரிகேஷன் இதில் irrigated we should not try for hundred percent irrigation all over the state. That is my irrigated unirrigated ஏரியாவில் உள்ள இந்த பழமோ இதோ கீப்பிங் குவாலிட்டியோ டேஸ்ட்டோ அது இருக்க இருக்க மாதிரி இருக்காது. That is only thing. Hundred percent irrigation we cannot. Thank you.
Sir, sir, thank you sir, thank you for your visit. See, what I am saying is that I am not telling the entire area to be irrigated. நம்ம நஞ்சையும் புஞ்சையும் சமமாக செய்யும்போது புஞ்சை ஏரியா புஞ்சையாக தான் இருக்கும். நீங்கள் தண்ணி கொடுக்கறதுனால நம்ம புஞ்சை பயிர் தான் பெரும்பாலும் போனோம். ஏன்னா ஒரு போகம் அப்பப்போ நெல் போடுவாங்க. அப்படியே நெல்லும் தமிழர்களுக்கும் ரொம்ப தொடர்புள்ளது. ஆனால் அவங்க அந்த மே அந்த பகுதி தட்பவெப்ப சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி பழங்களும் காய்கறிகளும் தான் வரும். நீங்கள் நினச்ச மாதிரி டெல்டாவில் விளையிறதோ டெல்டாவுடைய ஐம்போக சூழ்நிலை அங்கே இருக்காது. அது புஞ்சை பயிர் தான் வரும்னு தான் சொல்லணும். இப்போ நான் சொல்ல வர்றதுங்க, இப்போ இந்த திட்டத்துக்கு நான் சொல்கிறது ஃபஸ்ட்டு கிரவுண்ட் வாட்டர் ரீசார்ஜுங்கிற நிலத்தடி நீர் பெருக்கங்கிறது ஒரு கோஷம் தான் இந்த நான் சொல்ல போகிற ப்ரப்போசல். ரெண்டாவது வந்துட்டு நீங்கள் நம்ம எல்லாம் என்ன பண்ணுறோம், ஏரியை கட்டுறோம், ஏரியில் உள்ள ஒரு கால் நீர் வருதுன்னு வச்சுங்களேன், மூணுலேருந்து நாலு மாதத்துல எல்லாம் காலி பண்ணிடணும். டெட் ஸ்டோரேஜ்னு ஒரு மினிமம் இப்போ ஒரு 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 ஏரினா ஒரு ஐம்பதுலேருந்து நூறு மில்லியன் கியூபிக் ஃபீட் அப்படிங்கிற தண்ணி இருக்கும். அதில் ஒரு பத்து பதினஞ்சு மில்லியன் கியூபிக் ஃபீட்டோ இருபது மில்லியன் ஃபீட்டோ நம்ம டெட் ஸ்டோரேஜ் வைக்கணும். அஞ்சாவது வைக்கணும், அஞ்சு கூட வைக்கிறது இல்லை. காக்கா குருவி காப்புறதுக்கும் தண்ணி கிடையாது, தேனீக்கள் வர்றதுக்கும் தண்ணி கிடையாது, கிரவுண்ட் வாட்டருக்கு ரீசார்ஜ் தண்ணி கிடையாது. இது வந்து ஆந்திராவில் மிகப்பெரிய அளவில் செஞ்சு சக்ஸஸ்ஃபுல்லாகி தயவு செஞ்சு அந்த திட்டம் சொல்கிறேங்க சார். இப்போ இது அதனால தான் சொல்கிறேன், ஃபஸ்ட்டு கிரவுண்ட் வாட்டர் ரீசார்ஜ், ரெண்டாவது ஏரிகளை கட்டி டெட் ஸ்டோரேஜ் வச்சு அது மதகே இல்லாமல் பண்ணியிருக்கணும். ஒன்லி கடகால் தான் இருக்கணும். கடகால் மட்டும் கொஞ்ச நாளைக்கு பின்னாடி மாற்றிக்கலாம், நம்மளுடைய சூழ்நிலை மாறும்போது நீர் வளம் பெருகும்போது மாற்றிக்கலாம். ஆனால் ஆரம்ப காலங்களில் வந்து மதகுகள் இல்லாத ஏரிகளை தான் உருவாக்கணும். மதகுகள் இருக்கிறதுனால விவசாயிகள் பயன்படுத்திக்கிறாங்க. ஆனால் கிரவுண்ட் வாட்டரை மறந்துடுறோம், சூழியல் இல்லாமல் போயிடுது. நீங்கள் வந்துட்டு ஒரு வாட்டர் ஸ்டாக்னண்ட் ஆகிறது தான் மழை வர்றதுக்கு பல காரணம். காடுகள் இல்லாமல் காடுகள் சேர்ந்து வாட்டர் நிற்கணும். வாட்டர் நிற்கும் போது தான் அந்த எவாபரேஷன் எஃபெக்ட்லையும் மழை மழை மேகங்கள் உருவாகி மழை வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த சூழ்நிலை இல்லையே, அது ஒரு பெரிய தவறாக இருக்குது. ரெண்டாவது மூணாவது நான் சொல்ல வர்றது வந்துட்டு கிடைக்கும் நேரம் வந்து நம்ம சரியாக பயன்படுத்துறதுங்கிறதுக்கு தான் இந்த டெல்டா கான்செப்டை கொஞ்ச நாளைக்கு ஒரு தியாகமாகவோ ஒரு விட்டு கொடுத்தலாவோ மாற்றி செய்யும்போது தான் ஒரு ஒரு நல்ல நிலை வருங்கிறது தான் என்னுடைய இந்த இந்த திட்டத்துடைய கோஷமாக ஒரு இதை சொல்லிக்கிறேன். இப்போ வந்து நான் வந்து ஆந்திர பிரதேசத்தை பற்றி சொல்லிடுறேங்க. ஆந்திராவில் வந்து நான் ஒரு பத்து ஆண்டுகள் பணி பண்ணேன், மூணு டேர்ம் வேலை பார்த்தேங்க.
அதாவது நம்ம நீங்கள்லாம் இப்போ படிச்சிருக்கும்போது கேள்விப்பட்டிருப்பீங்க. நான் ஒரு எட்டாவது பத்தாவது படிக்கும்போது சரித்திர பூகோளம் படிக்கும்போது வந்து இந்த இந்தியாவிலேயே மிக வறண்ட ம பனை தென்னிந்தியாவில் பேசும்போது நம்ம ராமநாதபுரத்தை சொல்லுவாங்க, ரொம்ப வறண்ட. ரெண்டாவது ராயலசீமா மாவட்டங்கள் நாலு மாவட்டம், கர்னூல், அனந்தபூர், கடப்பா அண்டு சித்தூர். இந்த நான்கு மாவட்டங்களை வந்து ஒரு ஒரு தென்னிந்தியாவின் சகாரா பாலைவனம் ரொம்ப வறண்ட பகுதின்னு சொல்லுவாங்க. அந்த பகுதியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றில் முத முதல் சேர்ந்தேன். அப்போ வந்து அங்கே வந்து கிரவுண்ட் வாட்டர் எனக்கு வந்து தெலுங்கு நல்லா கற்றுக்கிட்டு விவசாயிகள் நல்லா பேசுவேன். பேசும்போது அங்கே உள்ள நீர்நிலைகள் எல்லாம் நிறைய ஏரிங்க, எக்கச்சக்க ஏரிகள். இந்த ஏரிகளை பற்றி பேசணும்னா இந்தியாவிலேயே ஒரு லட்சத்தி பதினஞ்சாயிரம் ஏரிகளை முப்பதாயிரம் ஏரி தமிழ்நாட்டில் இருக்குது. மீதி எல்லாம் ஆந்திராவில் ஒரு இருபதாயிரம் இருக்குது, தெலுங்கானாவில் இருக்குது, கர்நாடகாவில் இருக்குது. இது எல்லாமே சோழர்கள் ஆட்சியில் வந்தது ஆட்சி தான் சொல்கிறாங்க பெரும்பாலும். நான் கேட்டு பார்த்துட்டேன். இந்த அவ்வளோ பெரிய கங்கை ஓடுற இதில் உத்தரப்பிரதேசத்தில் ஏரிகளே இல்லை. அங்கே மலைப்பாங்கன்னா இடம் இல்லையோ, அது அரசர்கள் செய்வோ என்னவோ தெரியல. அவ்வளோ முப்பதாயிரம் ஏரிகளை வச்சிருக்க தமிழ்நாட்டில். நம்ம அதே மாதிரி ஆந்திராவில் இந்த ராயலசீமா மாவட்டத்தில் கிட்டத்தட்ட ஆயிரம் ஏரி பக்கம் இருக்குது. அவங்க ஒரு அறுநூத்தி தொண்ணூத்தொம்பது ஏரிகள் நினச்சிக்கிறாங்க. இந்த திட்டத்துக்கு கீழே இந்த இந்த திட்டத்துக்கு கீழே என்ன பண்ணிக்கிறாங்க, ரெண்டாயிரத்தி நாலில் வந்து ராஜசேகர் ரெட்டி முதல் முதல் சிஎம் சிஎம் ஆகிறார். சிஎம் ஆகிட்டு இந்த திட்டத்தை வந்து என் டி ராமராவ் காலத்திலே கொடுத்து ஒரு ஆர்த்தர் காட்னு ஒரு பிரிட்டிஷ் கொடுத்து அது ரெண்டு இரநூறு நூற்றாண்டுகளாக பேசப்பட்ட ஒரு திட்ட அறிக்கை. எண்பத்தி மூணில் என் டி ராமராவ் சிஎம் வந்து திட்ட அறிக்கை வச்சுட்டாரு. அதுக்கப்புறம் மத்திய அரசு ஆதரவு இல்லாமல் என்னவோ தெரியல நடக்கல. இதை வெளியே எடுத்து வந்துட்டு ரெண்டாயிரத்தி நாலில் மன்மோகன் சிங்கிட்டக்கு நாற்பத்தி ரெண்டு எம்பி கொடுத்தாரு ராஜசேகர் ரெட்டி. அப்போ ஒருங்கிணைந்த ஆந்திரா இருந்தனால அதனால் அவர் சோனியா காந்தியும் மன்மோகன் சிங் அவர்களும் அவருக்கு முழு சப்போர்ட் கொடுத்து திட்டத்துக்கு ஆறாயிரத்தி எட்நூறு கோடியில் அப்ரூவ் பண்ணி நாலு மாவட்டத்தில் வந்துட்டு லிஃப்ட் இரிகேஷன், கிராவிட்டி கிடையாது, ஓடு பாதை இல்லை. ஸ்ரீசைலம் ரிசர்வாயரில் வந்து இரநூத்தி பதிமூணு டிஎம்சி தண்ணி இருக்குது. அதில் ஃபோர் சோர் பின்பக்கம் இருந்து எடுத்து லிஃப்ட் பண்ணி, ஏன்னா ஒவ்வொரு ஸ்டேஜுக்கு முப்பது நாற்பது மீட்டர் ஏக்கி எட்டுலேருந்து பன்னெண்டு ஸ்டேஜ் லிஃப்ட் பண்ணி நாலு மாவட்டத்தில் உள்ள கிட்ட எழுநூறு எட்நூறு ஏரியா நிறச்சி தொண்ணூறு பர்சன்ட் ஏரிக்கு மதகுகளே கிடையாது. தயவு செஞ்சு விவசாயிங்க புரிஞ்சுக்கணும். இந்த மாதிரி தியாகம் இல்லாமல் எந்த திட்டமும் சக்ஸஸ்ஃபுல்லாக செய்யவும் முடியாது. அதை நம்ம புரிஞ்சுக்கணும். எந்த விவசாயியுமே போராடவும் இல்லை. ஒரு ஏரிக்கு தண்ணி வருது, எனக்கு மதகு இருந்தால் தான் நான் அடி கீழ் அடி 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 ஏரியிலேருந்து தண்ணி வந்து எனக்கு பாசனம் வரணும், போராடவும் இல்லை. அது only only ground water recharge. அந்த சூழியல் பெருகி நான் தொண்ணூத்தொன்னில் பார்த்த அதே ராயலசீமா மாவட்டம் இன்னைக்கு ஒரு பசும் பூ பசும் பசும் பூங்கனமாக இருக்குது. அவ்வளோ வறண்ட பிரதேசம், நல்ல கடலை விளையும், மானாவாரி கடலை விளையிற மாநிலம். இந்தியாவிலே நல்லா ஹை ஈல்டு ஆயில் ஆயில் உள்ள மாவட்டங்கள் அனந்தபூர், கர்நாடகாவோட ராய்ச்சூர், ரெண்டு வறண்ட பகுதிகள். ஆனால் ஆனால் இப்போ வந்துட்டு அந்த இந்த இந்த லிஃப்ட் இரிகேஷன் மூலம் கொண்டு வந்து இந்த திட்டத்துக்கு பேர் ஹந்திரி நிவா சர் சுஜல ஸ்ரவந்தின்னு தெலுங்கு சான்ஸ்கிரிட். அது ஹெச்என்எஸ்எஸ். நீங்கள் கூகுளில் போட்டு பாருங்கள். Most successful irrigation scheme in the recent past in the world or in the country is suppose to be H N S S only. Nagarjuna இவர் பண்ணது, கேசிஆர் பண்ணதில் நிறைய சிக்கல்கள் இருக்குது. அதுவும் ஓரளவு நல்ல திட்டம் தான். ஒரு ஐம்பது அறுபது நாற்பது பர்சன்டாக சக்ஸஸ் சொல்கிறாங்க நான் கேட்ட வரையும். ஆனால் அவ்வளவு நல்லா அவர் வந்து ஒரு லட்சம் கோடிக்கு போட்டார், இவர் ஆறாயிரத்தி எட்நூறு கோடிக்கு போட்டு இப்போ பண்ணால் கூட ஒரு பத்து பன்னெண்டாயிரம் கோடி தான் வந்திருக்கும். அது குழந்தை மேலே. இதே மாதிரி நம்ம யோசிக்கணும், நமக்கு கிடைக்கிற நீரை எப்படி பயன்படுத்தி, நீங்கள் கர்நாடகாவில் கிடைக்கல கம்மியாக கிடைக்குதுன்னு ஒரு பதினஞ்சு இருபது ஆண்டுகளுக்கு நம்ம வந்துட்டு டெல்டா கான்செப்டை விட்டுருவோம். நீங்கள் எல்லாம் ஊருங்க ஒரு லூப் சிஸ்டம் மாதிரி வந்துடும் உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக. இப்போ குடகனார்லேருந்து வந்திருக்கீங்க, நீங்கள் குடகனாருக்கு எப்படி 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 செய்ய போறீங்க? உங்களுடைய ரொம்ப எனக்கு ரொம்ப இருக்கிற நான் ஸ்டடி பண்ணதுலேயே ரொம்ப டிரைவ் ஏரியா குடகனார். எப்படி அது ஒரு பாதுகாப்பு சங்கம்னு நீங்கள் ஆர்வமோட சரி, ஏன்னா ம வாய்ப்புள்ள கார நம்ம மற்ற பகுதிகளுக்கே ரொம்ப ayyaru இப்போ தண்ணிலாம் வந்துருக்குங்க, ஒரு நேரம் ஒரு அப்பப்போ ரெகுலராக வந்துக்கிட்டு இருக்குது. அது மாதிரி ஒவ்வொரு படுகையும் எடுக்கும்போது குடகனார் தான் எனக்கு தெரிஞ்ச வரலையும் ரொம்ப வாய்ப்பே இல்லாத அதை அதை பார்த்து பாதுகாக்கணும் மீட்டெடுக்கணுங்கிற உங்களுடைய உள்ளமும் எனக்கு ரொம்ப புரியுது, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. கடவுள் ஆசையில் அதுவும் நடக்கும்னு நம்புவோம். இந்த மாதிரி ஒரு கான்செப்ட் எடுத்து செய்யும்போது நமக்கு கிடைக்கிற நீரை கொண்டு வந்து எல்லா பக்கமும் பயன்படுத்தும் போது நிலத்தை இந்த இந்த ஸ்கீம் பற்றி சொல்லிடுறேன் பாருங்களேன். ஆறாயிரத்தி எட்நூறு கோடி தான், கிட்டத்தட்ட தொண்ணூறு பர்சன்ட் முடிச்சிட்டாங்க. இந்த நாலு மாவட்டத்தை பற்றி பேசணும்னு சொல்லணும்னா அனந்தபூர், கடப்பா அண்ட் கர்னூல் ரொம்ப வறண்ட பிரதேசம். அங்கங்கே சின்ன சின்ன மலைகள் இருக்கும். தண்ணியை கொண்டு வந்து ஸ்ரீசைலத்துலேருந்து கொண்டு லிஃப்ட் பண்ணி முப்பது நாற்பது மீட்டர் ஒவ்வொருத்தரும் நல்லா ஹெவி மோட்டர்ஸ் போட்டு லிஃப்ட் பண்ணி எல்லா ஏரியாலையும் இணைச்சி வர்ற வழியில் ஒரு பத்து பன்னெண்டு அணைகளையும் கட்டிட்டாங்க. அதில் ஒரு டிஎம்சி ரெண்டு டிஎம்சி தண்ணி சேர்த்துக்காங்க, எட்டோ ஒம்பது அணைகள் கட்டிக்கிறாங்க எல்லா பக்கம் எங்கே மலைப்பாங்கா இருக்கணும். அது மாதிரி எல்லாத்துலேயும் அதுக்கு மட்டும்தான் ஆயக்கட்டு ஏரியா இருக்குது. எந்த ஏரிக்கும் ஆயக்கட்டு நேரடி இரிகேஷன் கிடையாது, அதாவது மறைமுக நீர்ப்பாசனம் தான். இந்த மாதிரி ஒரு கான்செப்டை நம்ம காவிரி தண்ணி தான், காவிரி விட்டால் நம்ம வழி கிடையாது. இவ்வளவு பிரச்சனைக்கும் காவிரி தான் நம்மளுடைய ஆதாரம். அந்த அன்னை தான் நமக்கு எல்லாமே செய்யும். அதே காவிரி இப்போ உரை உறையூர் மண்டலத்தை நம்ம பேசுகிறேன். கண்டிப்பாக காவிரி தான் நம்மளுடைய நடந்தாய் வாழி காவேரி என்ற பாட்டை பாடி தான் அன்னையை வணங்கி தான் இந்த சேவை செய்யணும்னு வாய்ப்பு கொடுத்த எல்லோருக்கும் நன்றி சொல்லி வணக்கம்.
ஐயா, இதை விட ஒரு என்னன்னா, ஐயா சொன்ன இந்த பம்பிங் சிஸ்டத்தோடைய மோட்ரு நம்ம திருச்சியில் தயார் பண்ணி பெல்லில் தயார் பண்ணி போனதுங்க. ஒம்பது மோட்ரு மாட்டியிருக்காங்க. அங்கே போய் நாங்கள் படிக்கிறோம். ஐயா சொன்னார் இல்லையா, நூறு பேர் தமிழ்நாட்டிலேருந்து போனாங்களா, அதில் நானும் ஒரு ஆள். நம்ம தமிழ்நாட்டில் இந்த இது மாதிரிலாம் கொண்டு போய் பண்ண முடியாதுன்னு சொல்கிறாங்க. ஆனால் திருச்சி மோட்டர் போய் தான் அங்கே பம்ப் பண்ணிகிட்டு இருக்குங்க.
Thank you மதியழகன் sir வந்து ரொம்ப அருமையாக சொன்னார். அவர் வந்து அனந்தபூரில் வந்து எண்பத்தி மூணில் ஸ்ரீ அனந்தபூர் கிராமின் பேங்க்கில் நான் டைரக்டராக இருந்தேன். அப்போது அவருடைய சீனியர் மேனேஜர் ராஜு வந்து அவருடைய பெரியப்பா தான் அப்போ மறைந்து போன சுவாமிகள் புட்டபர்த்தி சாய்பாபா.
சுவாமி
அதனால் வாரா வாரம் சாட்டர்டே அவர் இதுக்கு போயிடுவோம். அதே மாதிரி ஒரு தர்மா தர்மாபுரத்தில் நீங்கள் வேலை பார்த்துருக்கீங்க. தர்மாபுரத்தில் அந்த செரிகல்ச்சர் டிபார்ட்மெண்ட்டோட இது இருந்தது. எனக்கு நல்லா ச செரிகல்ச்சர் பாருங்க. உங்கள் கர்நாடகா சில்க் போர்டு இது இருக்குது பார்த்தீங்களா, ஹெட் ஆஃபீஸ்லாம் சிஜிஎம் சிஜிஎம் கர்நாடகாவிலே இருந்தேன். ஓகே, ஸோ இப்போ வந்து என்ன பிரச்சனைனா, அவர் சொன்ன மாதிரி கர்நாடகாவில் வந்து ரெண்டே அனந்தபூரில் ரெண்டு இது பிரச்சனை இருக்குது. நெல் நேர் நேர் வேர்க்கடலை, அது நிலக்கடலைன்பாங்க, எங்கள் ஊரில் வேர்க்கடலைன்பாங்க, நிலக்கடலை.
கடல்
ரெண்டாவது செரிகல்ச்சர், ரெண்டும் தான் முக்கியமானது. பித்தாபுரமாக அந்த பித்தா பிதா பிதா அந்த ஒரு இது இருக்குல்ல, இல்லை இல்லை பித்தாபுரம் வந்து இங்கே இருக்குது, நான் வேஸ்ட் கோதாவரியில்.
இங்க இருக்கு.
அது என்ன ஒரு சின்ன அந்த பக்கத்தில் அந்த இந்த இந்த பட்டு பட்டுக்கு ரொம்ப ஃபேமஸ் ஆச்சு அது.
அனந்தபூர் கதிரி கதிரி சொல்றீங்களா?
கதிரி கதிரி வந்து செரிகல்ச்சர் தான். கதிரி வந்து செரிகல்ச்சர்.
பக்கத்தில் அந்த நெசவு நெய்கிறாங்களே அந்த போச்சம்பள்ளி போச்சம்பள்ளி இல்லை இல்லை போச்சம்பள்ளி ஹைதராபாத், இந்த இந்த இது இது ஏதோ ஒன்று ஞாபகம் இல்லை.
ஆ போச்சம்பள்ளி ஹைதராபாத்,
எனவே தர்மாவரம் தர்மாவரம் தான், தர்மாவரம் சாரி, தர்மாவரம் தான் நீங்கள் இருந்தீங்க, ரைட்டு.
தர்மாவரம் தான்
இப்போ இதில் வந்து ஹெச்என்எஸ்எஸ் நல்லது, அதுலேயும் நபார்டு தான் பண்ணி கொடுத்துருக்காங்க. அது வந்து இதில் சார் அது வந்து நல்ல ஸ்கீம்னா அதை நீங்கள் பார்க்கலாம்.
மோஸ்ட் சக்சஸ்ஃபுல் ஸ்கீம் எனக்கு தான்.
என்ன சார் நான் உன்னுடைய என்ன என்னென்னா நபார்ட்டை சொல்லி கொஞ்சம் ஃபண்டு வந்து எக்ஸ்போசர் விசிட் இருக்குது பார்த்தீங்களா, எக்ஸ்போசர் விசிட்டு சார் மாதிரி ஆட்களை கொஞ்சம் ஃபார்மர்ஸ்லாம் சேர்த்து
எல்லாம் எத்தனை சர்வீஸில் எனக்கு தெரியும். நானே அப்போ
ஹெச்என்எஸ் நம்ம கவர்மெண்ட்லேருந்து நபார்டு பார்த்துட்டு வரட்டும். ஹெச்என்எஸ் எப்படி மேனேஜ் பண்ணுறாங்க அந்த இது இருக்குது பார்த்தீங்களா, நம்ம இப்போ ஹைதராபாத் ஸ்கீம் இருக்குல்ல, தெலுங்கானா ஸ்கீம் எப்படி மேனேஜ் பண்ணுறாங்க, Kaleshwaram Kaleshwaram major irrigation project not அதுக்கு கிட்டத்தட்ட நாற்பத்தி மூணாயிரம் கோடி ப்ராஜெக்ட், பெரிய project, forty three thousand forty three eight hundred crores அதோட இதுன்னு வச்சுங்களேன்.
அது நான் Kaleshwaram one lakh sir, one lakh five thousand crores our plan இல்லை.
ஸோ அதே மாதிரி இருக்குது. ஸோ இதெல்லாம் பார்த்துட்டு வந்தோன்னு வச்சுங்க நமக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். அதுக்கு வந்து நபார்டு கவர்மெண்ட் டபிள்யூஆர்டிலேருந்து சேர்ந்து நம்ம போயிட்டு வர மாதிரி இருக்கும். இந்த டிஎன்ஏஓ வாட்டர் ரிசோர்ஸ் டிபார்ட்மெண்ட்லேருந்தும் கூட்டு போங்க, வாட்டர் ரிசோர்ஸ் டிபார்ட்மெண்ட் டெக்னிக்கல் ஆட்களையும் கூட்டு போங்க. Okay, thank you.